டாக்டர், கர்மாவை பற்றி தெரிஞ்சவங்க அந்த கர்மாவை போக்குறதுக்கு என்ன வழியோ செய்கிறாங்க. ஆனால் வந்து கர்மா பற்றி தெரியாதவங்க எப்படி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை நியூட்ரல் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது கர்மாவை பற்றி நாம் தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி, அதை பற்றி நாம் அவேர்னஸ் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, கர்மாவை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, எப்படியாக இருந்தாலும், கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவா இருந்தாலும் சரி, கடவுளை இல்லை என்று இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லுறதா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், எனி செக்ட், எந்த செக்ட் ஆஃப் பீப்புளாக இருந்தாலும், அறிந்தும் அறியாமலும் தினம் தினமும் நாம் நம்முடைய கர்மாவை சரி செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நம்முடைய நல்ல கர்மாவை நம்ம என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். நம்முடைய கெட்ட கர்மாவனால நம்ம கஷ்டங்களை துன்பங்களை அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாம் அனுபவித்து நம்முடைய கர்மாவை பேலன்ஸ் செய்கிறோம், சரிநிலைப்படுத்துகிறோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. தெரிந்தாலும் தெரியனாலும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்படின்னா, நீங்கள் நல்லா பாருங்கள், தெரிஞ்சவங்க வந்து இந்த விஷயத்தை இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இதுக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சுகப்படணுன்ற மாதிரி இருந்தால் எந்த மாதிரி கர்மாக்களை விஷயங்களை செய்தால் அவங்க அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்களையும் அறியாமல் செய்வாங்க. கஷ்டப்படணுன்னு இருந்தால் அவங்களையும் அறியாமல் ஏதாவது தப்பு பண்ணி ஏதாவது மாட்டி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ கர்மா எப்படி கழிக்கணும்? நல்ல கர்மா இருந்தால் என்ஜாய் பண்ணி கழிக்கணும், அதை அவங்க என்ஜாய் பண்ணி கழிப்பாங்க. கெட்ட கர்மாக இருந்தால் அவங்க அதை கஷ்டப்பட்டு தான் கழிப்பாங்க. யாராக இருந்தாலும், தெரிந்தும் தெரியாமலும் எதுவாக இருந்தாலும் அப்படி தான் கழிப்பாங்க. இந்த கர்மாவை கழிக்கிறது அப்படின்றது வந்து நல்ல விஷயங்களுக்கும் சரி கெட்ட விஷயங்களுக்கும் சரி, இந்த கர்மாவை கழிக்கிறது அப்படின்ற விஷயம் உள்ளே வரும் பொழுது நம்மளையும் அறியாமல் செய்வோம். உ உதாரணத்துக்கு இப்போ ஜோதிடர்களை பார்த்தோம் அப்படின்னா, சில பேர் ஜோதிடத்துக்கு போவாங்க, பலன்களை கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தான தர்மங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனை இருந்தால் வெளியே வந்துடுவீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஜோதிடர்கள். ஆனால் இந்த ஜோதிடத்தை நம்பாதவங்க, இந்த ஜோதிடத்தை பற்றி அதை போய் கா பார்க்கணும், கேட்கணும், அதை ஒரு ரெமடி பண்ணணும்னு தெரியாதவங்க அந்த ஜோதிடத்தோட என்ன ரெமடி சொல்கிறாங்களோ அந்த ரெமடியை அவங்களையும் அறியாமல் ஏதாவது ஃபார்மில் செஞ்சிட்ருப்பாங்க. அவங்களையும் அறியாமல் ஏதாவது ஒரு வகையில் அதனுடைய நெகட்டிவ் கர்ம போக்குறதுக்கான வழிகளை அவங்களையும் அறியாமல் சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது நீங்கள் நல்லா நோட் பண்ணால் தெரியும். நான் நிறைய பேர் கேஸ் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அப்போ அவங்களையும் அறியாமல் வந்துடும். அப்போ அது எப்படின்னா, இறைவன் வந்து இன்ஸ்டிங்க்ட் கொடுக்குறான், ஒரு இன்ட்யூஷன் கொடுக்குறான். அந்த இன்ட்யூஷன் கொடுக்கும் பொழுது அவங்க அதன்படி செய்வாங்க. யாருக்கு தெரிந்தாலும் தெரியலனாலும் அவங்க எப்படி செய்வாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ வந்து ஒரு கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணணும், எப்படி செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து இப்போ யூடியூப்பில் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது, மற்ற சோசியல் மீடியா நிறைய இருக்குது. எல்லா விஷயங்களையும் இந்த காலத்து பசங்க தெரிஞ்சு வச்சுட்டாங்க, சின்ன பசங்க, ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ். பட் இந்த விஷயம் வந்து இப்போ இருக்குது. முன் இப்போ ஒரு ஐம்பது அறு அறுபது வருடங்களுக்கு முன்னாடி புத்தகமே இல்லை, படிப்பு இல்லை அப்படின்ற வகையில் இருந்தவங்க எப்படி வந்து உடலை வச்சுக்கிட்டாங்க, எப்படி வந்து அவங்க குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க? இப்போ இருக்கிற மாதிரி எலக்ட்ரானிக் மீடியாவில் ஏதாவது புக்ஸு, மேகசின்ஸு, மற்ற இந்த மாதிரி சோசியல் மீடியா இதெல்லாம் இல்லாமல் எப்படி ஒரு இன்ஸ்டிங்க்ட் வருது? கடவுள் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயற்கையாகவே அந்த ஒரு செக்ஷுவலாக எப்படி இன்டர்கோர்ஸ் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதலை இன்ஸ்டிங்க்டாக கொடுக்குறாரு, இன்ஸ்டிங்க்டாக கொடுக்குறாரு. அந்த இன்ஸ்டிங்க்டாக கொடுக்கும் பொழுது அவங்க அந்த மாதிரி போகிறாங்க. அப்போ யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அதாவது சொல்லுவாங்க, ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, சொல்லி தெரிவதில்லை மன்மத கலைன்னு ஒரு பழமொழி. சொல்லி தெரிவதில்லை மன்மத கலை. இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது. சோசியல் மீடியா இருக்குது, புக்ஸ் இருக்குது, மற்ற நிறைய சோர்சஸ் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. இன்னைக்கு மன்மத கலை சொல்லிக் கொடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னே, இரநூறு வருடங்களுக்கு புத்தகமே இல்லாத காலத்தில் அவங்க எப்படி மன்மத கலை தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க எப்படி செக்ஷுவலாக இன்டர்கோர்ஸ் செஞ்சுக்கிட்டாங்க, எப்படி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க? அப்போ இறைவன் எப்படி வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்டிங்க்டாக, ஒரு உள்ளுணர்வாக சொல்லி இப்படி பண்ணணும், இப்படி செய்யணும், அப்போ இப்படி இருந்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ஸ்டிங்க்டை தானாக கடவுள் அவர் கொடுத்து அவங்க வந்து ஒரு கணவன் மனைவியாக உறவு கொண்டு எப்படி குழந்தை பெற்றுக்கிட்டாங்களோ அதே மாதிரி வாழ்க்கையில் கடவுள் எல்லாருக்குமே அந்தந்த தேவையில் என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக கொடுப்பாரு கொடுப்பார். ஒருத்தன் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதுக்கு தேவையான ஒரு எண்ணத்தை கொடுத்து அவன் அந்த எண்ணத்தை தாட்பாம வச்சு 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 அவன் தப்பு பண்ணி கஷ்டப்படுவான். ஒரு பிரச்சனை வெளியே வரணும் அப்படின்னும் போது அவனுக்கு பாசிட்டிவான கர்மா இருக்கும்போது அவருக்கு அந்த தாட் ஃபார்ம் உள்ள கரெக்டாக வந்து அவன் அதை பாசிட்டிவாக போயிட்டு அதை ஜெயிச்சு வெளியே வந்துடும். ஸோ பாசிட்டிவும் சரி நெகட்டிவும் சரி எல்லாமே கிவன் பை the God. அப்போ நம்ம கிறிஸ்டல் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கடவுளின் வேலையை இது செய்யும். இது இது வந்து மைக்ரோ கடவுள், அது மேக்ரோ கடவுள்னு வச்சுக்கோங்க. கடவுளை நீங்கள் கும்பிட்றது வந்து மேக்ரோ கடவுள்னு வச்சுக்கோங்க, இது மைக்ரோ கடவுள். ஸோ அந்த இன்ஸ்டிங்க்டை நம்ம கொடுப்போம், இதை செய்ய வேணாம், இதை செய்யி, இதை பண்ணால் இப்படி வரும், இதை பண்ணால் இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி போனால் இது நடக்கும், இப்படி போனால். ஸோ நம்ம லைஃப்பில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுதுன்னு அட்வான்ஸாக நமக்கு இன்ட்யூஷனாக காட்டி கொடுத்து நம்மளை தப்பு பண்ணாத மாதிரி கொண்டு போகும். அப்படியே மீறி நம்மளை அறியாமல் தப்பு பண்ணிட்டோம்னா கிறிஸ்டல் என்ன பண்ணும்னா தப்பை அதை என்ன மாதிரி ரெக்டிஃபை பண்ணி அது சரியான ரூட்டுக்கு கொண்டு போயிட்டு அது வந்து ப்ராப்ளம் இல்லாத வெளியே வரணும், அந்த வழியை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். எப்படி வந்து இப்போ நம்ம கூகுள் மேப்பில் வந்து கூகுள் மேப் காட்டுற ரூட்டில் நம்ம கரெக்டாக போகிறோம், ஆனால் ஏதோ ஒரு காரணங்களால் நம்ம அது போகிற ரூட்டை விட்டுட்டு டைவெர்ட் ஆகி வேறு ரூட்டுக்கு நம்ம போனாலும் அது திருப்பி கரெக்டாக ராங் ரூட்டில் தான் நம்ம போகிறோம், அது மென்ஷன் பண்ண ரூட்டு தான் நாம் போகிறோம். பட் இருந்தாலும் அது டைவெர்ட் பண்ணி திருப்பி நம்ம சரியான டெஸ்டினேஷன் கொண்டு போய் நம்ம விடுதா இல்லையா? இது உண்மை தானே, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
ஒரு ரூட்டு கூகுள் ஒரு ரூட் காட்டுது மேப்பில், பட் அந்த ரூட்டில் நீங்கள் போகாமல் வேறு ரூட்டில் போகிறீங்க. அந்த வேறு ரூட்டில் போகும்போது அது என்ன பண்ணுது, உங்களுக்கு சரியான திருப்பி சேனலைஸ் பண்ணி மாற்றி சரியான டெஸ்டினேஷன் கொண்டு போய் சேர்த்துதா இல்லையா? அதே மாதிரி தான் கிறிஸ்டல் என்ன பண்ணும், உங்களுக்கு சரியான வழியை காட்டும். நீங்கள் சரியான வழியில் நீங்கள் போகலை அப்படின்னு சொல்லி ராங் ரூட்டில் டியூ டு your bad karmas வேறு ரூட்டில் போனீங்கன்னா கூட, தப்பு பண்ணீங்கன்னா கூட உங்களை திரும்பவும் உங்களை கரெக்டாக சரியான பாதையில் கொண்டு போய் கரெக்ட் டெஸ்டினேஷனில் கட்டி கொடுத்து உங்களை சரியான டெஸ்டினேஷனில் போய் ரீச் பண்ண வைக்கும். எப்படி கூகுள் மேப் வந்து நீங்கள் ஒரு தவறாக பண்ணால் கூட சரியாக கொண்டு போய் சேர்த்து விடுதோ, அதே மாதிரி கிறிஸ்டல் இருக்கும்போது உங்களை நைன்டி நைன் பர்சன்ட் உங்களை தப்பு செய்ய விடாது. நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க, பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. அப்படியே நீ தப்பு பண்ணாலும் கூகுள் மேப் எப்படி உங்களுக்கு சரியான டிஸ்டன்ஸ் கொண்டு போய் சேர்த்துதோ அதே மாதிரி உங்களுக்கு சரியான டெஸ்டினேஷனில் கரெக்டாக கொண்டு போய் தப்பை கரெக்ட் பண்ணி, தப்புக்கு ரெக்டிஃபை பண்ணி, தப்புனால யாரும் பாதிக்காத மாதிரி பண்ணி, அதனால பேட் கர்மா உங்களை சேராத குட் கர்மா சேர மாதிரி கொண்டு போயிட்டு உங்களை சேர்த்து விடும். லைக் கூகுள் மேப் கிறிஸ்டல் அந்த வேலையை செய்யும். ஸோ கிறிஸ்டலை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பில் கிறிஸ்டலை பயன்படுத்தி சந்தோஷமாக வாழுங்கள்.